மிக்ஜாம் புயல் ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி திங்கட்கிழமை தொடருது. இரண்டு நாளாக இப்படி தான் இருக்குது. மழை பெஞ்சு காற்றடிச்சுன்னு இருக்குது. இந்த உலகத்தில் மனுஷன் உயிர் வாழறதுக்கு ஒரு நல்ல வீடு தேவை. குளிருக்கும் மழைக்கு பனிக்கு எல்லாத்துக்கும் மனுஷனை பாதுகாக்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு தேவை. இதை பற்றியெல்லாம் இந்த பைபிள்லேருந்து விளக்கம் கொடுக்குறவங்க சொல் முக்கியத்துவம் படுத்துறதே கிடையாது. பைபிள்லேருந்து விளக்கம் கொடுக்குறவங்க இதை பற்றியெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறதே கிடையாது. ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவை இருப்பிடம், உணவு, உடை. அதற்குண்டான செய்தியை பைபிள்லேருந்து சொல்கிறதே கிடையாது. மக்களுடைய வளமான வாழ்க்கைக்கு வழி சொல்கிறது கிடையாது. எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தியை பைபிள்லேருந்து சொல்கிறது கிடையாது. மக்கள் இதெல்லாம் புரிஞ்சிக்காத, அறிஞ்சிக்காத வருங்காலங்களில் கஷ்டப்பட்டுக்கின்னு, கடன் வாங்கிக்கின்னு, சொந்த வீடு இல்லாத, நிலம் இல்லாத நம்மளுடைய எதிர்காலத்தை கஷ்டத்தோட கவலையோட பிரச்சனைகளோடு ச கடந்து போகிறாங்க. பைபிள் படித்தாலும் படிக்கிற படித்தவங்களும் சரி, படிக்காதவங்களும் சரி, இந்த நிலைமை மாற வேண்டும். ஒரு சரியான பைபிள் அர்த்தத்தை, கடவுள் கோட்பாட்டை, கடவுள் எதற்காக எந்த காரணத்திற்காக இயேசு இந்த உலகத்தில் வந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார், பாடுபட்டார், சிலுவையில் அறை கொண்டார், வாரினால் அடிபட்டார் என்றதை உண்மையை மக்களுக்கு சொல்லணும். அது இன்னும் வெளிப்ப வெளிப்படலை, சொல்லலை, யாருமே சொல்லலை, அந்த உண்மையை சொல்லலை. உண்மையை சொன்னால் தான் நம்ம உயர்ந்த வாழ்க்கை வாழ முடியும். அந்த உண்மையை ஒன்றும் வெளி வெளிப்படவும் இல்லை, யாருக்கும் சொல்லவும் இல்லை. அதனால அதில் இருக்கிற விஷயங்களை அப்படியே சொல்லிட்டு போகிறதுனால நமக்கு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நண்பர்களே, சிந்திப்போம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மிக்ஜாம் புயல் வந்து கோரத்தாண்டவம் ஆடிச்சு. அதுலேருந்து யார் யாரெல்லாம் உஷாராக இருந்தாங்க, யார் யாரெல்லாம் தண்ணியில் கஷ்டப்பட்டாங்க, இப்படிப்பட்டதான நம்ம வீடியோஸ்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இரண்டு நாட்கள் தொடர் காற்று மழை நிற்கவே இல்லை. மரத்தெல்லாம் ஆட்டி பிடுங்கி போட்டு விட்டது. அன்றாட வாழ்க்கை வேலைகளை கெடுத்தது. வருமானம் தடைப்பட்டுச்சு. மிக்ஜாம் புயலால் ரோடெல்லாம் தண்ணி, அங்கங்கே விபத்துகள், கட்டிட இடைபா இடிபாடுகள், இடர்பாடுகள், இப்படியெல்லாம் இந்த மிக்ஜாம் புயல் பண்ணிச்சு. இந்த மிக்ஜாம் புயல் சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆச்சு. ஞாயிற்றுக்கிழமையும் அது தொடர்ந்தது.
திங்கட்கிழமை வலுப்பெற்றுச்சு. ஞாயிற்றுக்கிழமை நைட்லேருந்து திங்கட்கிழமை ஃபுல்லாக வலுப்பெற்று சரியான காற்று மழை, நிற்காத காற்று மழை, ஜன்னலை கூட திறக்க முடியல. ஜன்னலை திறந்தால் கூட அந்த அந்த கதவெல்லாம் டமால் டிமால் அடிச்சுது. இப்படிப்பட்டதான நிலை. கரண்ட் இல்லை, ரெண்டு நாளாக கரண்ட் இல்லை, மூன்றாவது நாளாக கரண்ட் இல்லாத பகுதிகள் இருக்குது. கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, காற்று இல்லை. இப்படி மக்கள் கஷ்டப்பட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போகிறாங்க இந்த மழையிலையும். அங்கே பாஸ்டர்கள் என்ன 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 பிரசங்கம் பண்ணாங்க? எதை பற்றி சொன்னாங்க? மிக்ஜாம் புயல் வரப்போகுது, அதுக்கு எல்லாரும் தயாராக இருங்க அப்படின்னு சொன்னாங்களா? தண்ணி எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, உணவுப் பொருட்கள்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, கரண்ட்டை சேமித்து வச்சுக்கோங்க, ஒரு பேட்டரியில் இன்வெர்டரில் சேமித்து வச்சுக்கோங்க, செல்ஃபோனில் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க, எதனா சொன்னாங்களா? குழந்தைகளுக்கு பாலை வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு எதனா சொன்னாங்களா? ஒன்றுமே சொல்கிறது கிடையாது. ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஒன்றுமே சொல்றது கிடையாது. இந்த ஆலயங்களில், வழிபாட்டு தலங்கள் இல்லை, எதிர்காலத்துக்கு தேவையானது இந்த வழிபாட்டு தலங்கள் ஒன்றுமே சொல்றது கிடையாது. மக்களை சரியான வழியில வழிநடத்துறது கிடையாது. இந்த இரண்டு நாளும் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சாப்பாடு இல்லாத, தண்ணி இல்லாத, கரண்ட் இல்லாத. இவங்களுக்கும் மனிதர்களுக்கும் என்ன ஒரு இதுன்னா, தன்னுடைய வாழ்க்கையை பார்ப்போம், தனக்கு வர ஆபத்தை பற்றாக்குறையை எப்படி சம சரி செய்வோம் அப்படின்றது யோசிக்க மாட்டாங்க. அந்த நேரத்துலேயே கடவுளை பற்றி தான் யோசிப்பாங்க. வழிபாட்டு தலங்களுக்கும் இவங்களுக்கு சரியான ஒரு ஆலோசனை கிடையாது. இவங்களும் தங்கள் தன்னை பற்றி யோசிக்கிறது கிடையாது. இதனால இடர்பாடுகளை, இன்னல்களை, இக்கட்டுகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குது. இல்லாமைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. இருட்டில் உட்கார வேண்டியது இருக்குது. மெழுகுவர்த்தி கூட இல்லை, இருட்டில் உட்கார வேண்டியது வேண்டியது இருக்குது. வருஷமெல்லாம் கோயிலுக்கு போனவர், வருஷமெல்லாம் பைபிள் படித்தவர் இருட்டில் உட்காந்துக்கிறார். ஒரு கேண்டில் வாங்கி வைக்கணும் அப்படின்ற ஒரு அறிவு கூட இல்லை. இந்த மாதிரி தான் போய்ங்கிறது இன்றைய ஆன்மீகம். அனைத்து ஆன்மீகம் இன்றைய இது மாதிரி தான் போயின்னு இருக்கு. மனுஷ வாழ்க்கைக்கு இங்கே ஒரு துரும்பு கூட இவங்க சொன்னது கிடையாது. சன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போகிறாங்க, ஆனால் நைட்டு வலுப்பெறுது. என்ன ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, இதா இருங்க, முன்னெச்சரிக்கை பாதுகாப்பாக இருங்கன்னு ஒரு வார்த்தை கிடையாது. இப்போ வேதத்துலேருந்து பைபிள்லேருந்து இவங்க என்னத்தை தான் சொல்கிறாங்க? மனுஷனுக்கு தேவையான விஷயம் ஒன்றுமே சொல்றது கிடையாது. எதிர்காலத்துக்கு தேவையான விஷயம் ஒன்றும் சொல்றது கிடையாது. ஒரு சொந்த வீட்டுக்கு வழி சொல்றது கிடையாது. இன்னைக்கு ரோடெல்லாம் மேடாக போச்சு, வீடெல்லாம் பள்ளமாக போச்சு, தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை, வீட்டுக்குள்ளே தண்ணி மேலே வேற ஒழுகுது. என்ன பண்ணுவாங்க ஜனங்க? ஒரு நல்ல வீட்டை கட்டிக்கப்பா, ஒரு நல்ல வீட்டை கட்டிக்க, நல்லா பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை வாழணும் யாரும் சொல்லலையே. நல்ல வீட்டு கட்டிக்க, நல்ல பாதுகாப்பான வாழ்க்கையை வாழு, மழைக்கும் காத்துக்கும் பயனுள்ள ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை வாழு அப்படின்னு எந்த பாசம் ஒரு ஆலோசனை சொல்றது கிடையாது. தைரியப்படுத்துறது கிடையாது, வழிநடத்துறது கிடையாது, வழிநடத்துறது கிடையாது. இப்படிதான் இன்றைய மக்களுடைய நிலைமை.
மேய்ப்பன் சரியில்லை, ஆடுகள் சிதறடிக்கப்படுது. ஒரு மேய்ப்பன் சரியில்லை தான் அந்த ஆடுகளை சரியான ஒரு புல்வெளியில கொண்டு போய் மேய்க்க முடியும். அதுக்கு பசியார சாப்பிட்டுட்டு கொழுத்து வளர முடியும். இன்றைய மேய்ப்பர்கள் ஒன்றும் சரி கிடையாது. மனுஷனுக்கு ஒரு அறிவை சொல்லிக் கொடுக்குற ஒரு வழிபாட்டு தலங்கள் ஒன்றும் கிடையாது. ஞானத்தை சொல்லிக் கொடுக்குற வழிபாட்டு தலங்கள் ஒன்றும் கிடையாது. பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துறது என்று சொல்கிற வழி வழிபாட்டு தலங்கள் ஒன்றும் கிடையாது. சரீர ஆரோக்கியத்தை எப்படி செய்ய வச்சுக்கிறது அப்படின்ற சொல் வழி சொல்கிற வழிபாட்டு தலங்கள் ஒன்றும் கிடையாது. ஒரு குருட்டாட்டமான கண்மூடித்தனமான வழிபாட்டு தான் நீங்கள் நடத்துகிறாங்க. பைபிள் அதான் சொல்ற அழகா, புத்தி இல்லாத ஆராதனை. பைபிள் எல்லாத்துக்கும் வாச வார்த்தை இருக்குது, வசனம் இருக்குது. இவங்க செய்யறதெல்லாம் அனைத்து மத ஆராதனையிலும் புத்தி இல்லாத ஆராதனை. அப்போ புத்தி உள்ள ஆராதனை எது? நான் சொல்லிங்க, இதுதான் புத்தி உள்ள ஆராதனை. வாழ்க்கையை வாழணும், அதுதான் புத்தி உள்ள ஆராதனை. இந்த புத்தி கெட்ட ஆராதனை நமக்கு தேவை கிடையாது. கல்வியில மேம்படணும், அதான் புத்தி உள்ள ஆராதனை. சொந்த வீடு வாங்கணும், அதான் புத்தி உள்ள ஆராதனை. சரீரத்தை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும், அதான் புத்தி உள்ள ஆராதனை. இப்படி இல்லை நம்ம செய்த செய்யறது தான் ஆராதனை. நமக்கு என்னென்ன அவசியமோ அது செய்யறது தான் ஆராதனை. அவசியம் இல்லாதெல்லாம் போய் போய் தேடி தேடி தேங்காய் உடைக்கிறது மாங்காய் உடைக்கிறது மாதிரி இருந்தா அது புத்தி கெட்ட ஆராதனை. இப்போ டிசம்பர் ஒன்பதாம் தேதி ரெண்டாம் தேதி இருக்கிற மீட்டிங்கை ஒன்பதாம் தேதி மாற்றி வச்சிருக்காங்க ஒய்எம்சிஏவில். மோகன் சி லாசரஸ், பால் தினகரன், டி மோகன், இன்னும் மற்ற பலர். இப்போ அந்த மாநாட்டில் மக்களுக்கு தேவையான விஷயத்தை என்ன சொல்ல போகிறாங்க? சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க போகிறாங்களா? வீடு வாங்குறது வழி சொல்ல போகிறாங்களா? லோன் கொடுக்க போகிறாங்களா? என்ன பண்ண போகிறாங்க? லோன் கொடுக்க போகிறாங்களா? சொல்லுங்க. கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் ஐம்பது வருஷம் கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் லோன் கொடுக்குறோம், எங்களை என்னுடைய மெசேஜ் கேட்குறவங்களுக்கெல்லாம் நாங்கள் லோன் கொடுக்க போகிறோம்னு லோன் கொடுக்க போகிறோம். பால் தினகரன், மோகன் சி லாசரஸா என்ன, எதுக்காக அந்த மீட்டிங்கு? இவ்வளவு நாளே மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லாதது இந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதியில நீங்கள் சொல்லிட்டு போறீங்க. ஒரு கண்மூடித்தனமான தேவையில்லாத வேலைகளை தான் இன்னைக்கு தேடி தேடி மக்கள் தெரிஞ்சுன்னு இருக்காங்க. அதுக்காக பணத்தை நேரத்தை காலத்தை செலவு பண்ணின்னு இருக்காங்க. அதனால் ஒரு பயணம் இல்லை. நம்முடைய நம்முடைய சந்ததியை கடன் தொல்லைகளால் மாட்டி முழிச்சுன்னு இருக்குது. கடன் தொல்லையிலிருந்து மீள மீளக்கூடிய ஒரு யோசனை சொல்றது கிடையாது. வருமானத்துக்கு வழி என்ன பண்ணுறது சொல்றது கிடையாது. ஒரு தேவையில்லாத வேலைகளை தான் அதிகரிச்சுன்னு போறாங்க. அறிவினத்தை அதி அதிகரிச்சுன்னு போறாங்க இந்த ஆன்மீகவாதிகள். தேவையில்லாத விஷயங்களை மணிக்கணக்கில் கேட்குற, கடவுளை பற்றி மணிக்கணக்கில் கேட்குற, கடவுளுடைய கோட்பாடு, கடவுளுடைய கருத்து என்ன தெரியாது, அதில் பற்றி சிந்திக்கிறது கிடையாது. சாமின்னா சடங்கு, சாமின்னா பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும், அல்லையா சொல்லணும், ஜெபம் பண்ணணும், பாட்டு பாடணும், எகிரி குதிக்கணும், பரிசுத்தாவி நிறையணும். அது என்ன பரிசுத்தாவி? பைபிள் சொல்லாத பரிசுத்தாவி. இனிமே நம்ம இதே வேலைகளை நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்மளை காப்பாற்ற ஆளுகள் ஆட்களே இல்லை. நாம் அழியும் நேரம் வந்துவிட்டது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.